அதுக்கடுத்தது முக்கியமானது ஒரு சொல்கிற விஷயம், அதாவது இப்போ இவங்கள தோக்கடிச்ச மாதிரி பேசுகிறாங்க. எப்படித்தான் அப்படி பேசுகிறாங்கன்னு இந்த வடிவேலு ஒரு இதில் அடியெல்லாம் வாங்கிட்டு அப்படி சட்டையை போட்டு வந்த மாதிரி stalin வந்து எப்படித்தான் அப்படி பேசுகிறாருன்னு தெரியல. அது என்னென்னா, நாங்கள் வந்து ஒரு வழி பண்ணிட்டோம், அவரை வந்து மெஜாரிட்டியாக இருந்ததை மைனாரிட்டி ஆகணும். இருந்து ஜெயிச்சதே 230, அவங்க 10-15 கட்சி கூட்டணியும் சேர்ந்து 230, அவங்க bjp 240. எப்படி தான் அப்படி வெக்கம் இல்லாமல் பேசுகிறீங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு இது சொல்லுவாங்க, கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டாத மாதிரி, ஒட்டலைன்னு சொல்கிற மாதிரி. நல்லா தோற்றுட்டு வெக்கம் இல்லாமல் மோடியை தோக்க, மோடி 400 போகலைல்ல, அது வெற்றி. 400 போனது இந்தியா சரித்திரத்திலே இல்லை. இந்திரா காந்தி சத்தம்னா ராஜீவ்காந்தி இருக்கும்போது தான் 400 தொட்டது. ஜவஹர்லால் நேரே 400 எண்ணிக்கையை தொடலை. இந்திரா காந்தியே வந்து கம்மியாக தான் ஜெயித்தாங்க. அதனால் 400 எண்ணிக்கையை தொடாது ஒன்றும் பெரிய தோல்வி கிடையாது அப்படிங்கிறத stalin புரிஞ்சுக்கணும். அதாச்சும் அரசியல் தெரிஞ்சவங்ககிட்ட எழுதி வாங்கிட்டு பேசுங்க. இப்படி சும்மா கண்டபடியெல்லாம் உளராதீர்கள். மிகப்பெரிய தோல்வியை நீங்கள் அடைஞ்சிட்டீங்க. தமிழ்நாட்டில் தான் பெரிய அவங்க அந்த டாய்லெட் பேப்பர் முறை சொல்லியிருந்தாங்க, தமிழ்நாடு தான் வழிகாட்டுச்சான், ஃபுல்லாக ஜெயிச்சாங்க. மத்திய பிரதேசத்தில் அவங்க ஃபுல்லாக ஜெயிச்சாங்களே, அப்போ அவங்க வழிகாட்டலையா? நீங்கள் தான் வழிகாட்டினீங்களா? நீங்கள் 9 கட்சி கூட்டணியை சேர்த்து பண்ணீங்க. மத்திய பிரதேசத்தில் அவங்க பெரும்பாலான கட்சியில் கூட்டணி சேராமையே ஸ்வீப் பண்ணிட்டாங்க, அத்தனை சீட்லேயும் ஜெயித்தாங்க. இவங்க தான் நாட்டுக்கே வழிகாட்டிட்டாங்களாம் அப்படின்னு இங்கே ஒரு கூட்டம் பேசிக்கிட்டு இருக்குது. அதனால் அவங்க வந்து ஆட்சி அமைத்து விட்டார்கள். இனி எப்படி ஆளப்போகிறார்கள்ங்கிறத பொறுத்து பாருங்கள். அரவிந்த் கெஜ்ரிவால்லாம் நீங்கள்லாம் எப்போ ஜெயிலுக்கு போக போகிறீங்கிறத காத்துக்கிட்டு ரெடியாக இருங்க. நீங்கள் வந்துக்கிட்டு அப்போ போய் சந்திரபாபு நாயுடு போய் காலில் விழுந்து ரெக்கமெண்டேஷன் பிடிச்சவங்களை கைது செய்யாமல் பண்ணுங்கன்னு நான் சொல்லி கனிமொழியை அனுப்பி இவங்ககிட்ட அமித்ஷாட்ட ரெக்கமெண்டேஷன் கொடுத்து அண்ணனை டிஸ்மிஸ் பண்ணிடாதீங்க, அமித்ஷா பையனை போய் பிடிச்சி பொன்முடி மையம் மூலமாக போய் வேலை பார்க்காதீங்க, ஒழுங்காக இருங்க, கூடிய சீக்கிரம் எல்லோரும் சிறைக்கு போக போகிறீர்கள் அப்படிங்கிற கருத்தை முதல் கருத்தாக பதிவு செய்வார்கள். அடுத்தது முருகன், அவர் மந்திரியானதை நம்ம எடுபடி இருக்கார் சேகர் பாபு, அவர் கிண்டல் அடிக்கிறார். அவர் நீலகிரியில் தோற்று போயிட்டார்ல, ஆனால் அவரை மந்திரி ஆக்கிட்டாங்கல்ல. ஸோ மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்களை எல்லாம் மந்திரிகளாக்குறாங்க.
வெற்றி பெறாத ஒரு கட்சியிலிருந்து அமைச்சர்களையும் நாடாளுமன்ற மேலவைக்கு ஆட்களையும் உருவாக்குகின்ற ஜனநாயகத்தில் இருக்கின்ற இயக்கங்களில் முழுமையாக மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படாதவர்களை மத்திய அமைச்சர்களாக்குகின்ற ஒரே இயக்கம் பாரதிய ஜனதா தான் இருக்க முடியும்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாதவர்களை மக்களால் நிராகரிக்கப்பட்டவரை மந்திரியாக்கியிருக்காங்க. சேகர் பாபுக்கு அரசியல் சரித்திரம் என்ன தெரியும்?
உங்கள் மதுசூதனன் பின்னாடியே சுற்றிக்கிட்டு தெரிஞ்ச ஆள் நீங்கள், எடுபடியாக சுற்றிக்கிட்டு தெரிஞ்ச ஆள் நீங்கள். இன்றைக்கி துர்கா stalin பின்னாலே எடுபடியாக சுற்றி கொண்டிருக்கிறீர்கள். வாக்கிங் போகிறவனெல்லாம் கெஞ்சி கெஞ்சி stalin வருவார் வாக்கிங்க்கு, என்னை பற்றி உயர்வாக சொல்லுங்கன்னு சொல்லி கெஞ்சிக்கிட்டு குறுக்கு வழியில் வந்துக்கிட்டு இந்த கீழ்த்தரமான அரசியல் பண்ணுற ஆள் நீங்கள். மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் வந்து பதவி ஏற்றதில்லையா? உங்கள் கட்சியில் திமுக சரித்திரம் தெரியுமா? 1962 எம்எல்ஏ எலெக்ஷனில் அண்ணாதுரை தோத்தார். தோத்ததுக்கப்புறம் 1967 எம்எல்ஏ எலெக்ஷன் வரும்போது அண்ணாதுரை பயந்துட்டு நிற்கவே இல்லை, எம்எல்ஏவே நிற்கலை. ஆனால் மந்திரியானார், முதல் மந்திரியா. எப்படி ஆனார்? குறுக்கு வழி எம்எல்சிங்கிறதுல சேர்ந்து நின்று தான் உங்கள் அண்ணாதுரையை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டாமல் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர் 1962 மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாமல் எம்எல்சி ஆகி அதன் மூலம் முதலமைச்சரானவர் உங்கள் அண்ணாதுரை. சேகர்பாபு சரித்திரத்தை எடுத்து படிங்க. 1984 எம்ஜிஆர் ஹாஸ்பிட்டலில் இருக்கார், எலெக்ஷன் வச்சாங்க. கருணாநிதி நின்னா தோற்று போயிடுவோம், எம்ஜிஆர் இது ஆஸ்பத்திரி இருக்கார், மக்கள் ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்லி 84 எலெக்ஷன்லேயே நிற்காமல் எம்எல்சி ஆகி குறுக்கு வழியில் வந்தவர் எம்எல்சியில் பதவி இதுக்கு பதவி போயிடும், நம்ம தோற்று போயிடுவோம்னு சொல்லி. ஆக குறுக்கு வழியில் வருவது இதெல்லாம் வந்து கொள்ளைப்புறம் வந்து பதவி வாங்குறதெல்லாம் உங்கள் திமுகவில் சகஜம். சேகர்பாபு உங்களுக்கு தெரியாது. நீங்கள் இப்போ சமீப காலம் ஜெயலலிதா மேடம் உயிரோடு இருக்கிறவரை தரையில் விழுந்து காலில் விழுந்தவர் நீங்கள். உங்களுக்கெல்லாம் அரசியல் அத்தியாயம் எப்படி தெரியும்? அதனால் இதை சொல்வதற்கு உங்களுக்கோ உங்கள் கட்சிக்கோ தகுதி இல்லை என்ற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது இந்த EVKS உளறல் மன்னன் EVKS Elangovan போதையில் உளறாரா எதோட அவர் உளறதெல்லாம் பார்த்தா அவர் தமிழிசை சவுந்தரராஜனை திட்டுறார். எப்படின்னா, அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையா, ஏம்மா நீ கவர்னரை விட்டுட்டு இப்படி வந்துட்ட, இனி ஒரு கவுன்சிலராக கூட ஆக முடியாது.
தமிழிசை சவுந்தரராஜனை பொறுத்தவரையில் நான் மிகவும் வருத்தப்படுகின்றேன். சொல்லுவார்கள், ஒரு பழமொழி சொல்லுவார்கள், அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாக இந்த தமிழிசை அவர்கள் ஒழுங்காக கவர்னராகவே இருந்திருக்கிறார். அதை விட்டுவிட்டு நாம் தேர்தலில் நிற்க வேண்டும், மிகப்பெரிய அமைச்சராக வர வேண்டும் என்று பேராசைப்பட்டு தன் முக சாயலை கூட கொஞ்சம் தெளிவாக வைத்துக் கொண்டு மாற்றிக்கொண்டெல்லாம் டிவியில் தினந்தோறும் வந்து தேர்தலிலே போட்டியிட்டார். கடைசியிலே டெபாசிட் இழந்தார் என்று நினைக்கின்றேன்.
ஸோ இப்போ ரெண்டு பார்க்கணும். அரசனை நம்பி புருஷனை கைவிட்டது யார் அப்படி. இவர் EVKS எப்போவுமே எம்பியாக தான் ஆவார். ஆனால் இந்த தடவை எம்பி சீட்டு கொடுக்குமான்னு அவருக்கு சந்தேகம் வந்து, கிடைக்குமான சந்தேகம் வந்துருச்சு. ஒரே போட்டி. போன தடவை தேனியில் போய் வாங்கினார், தேனியில் போய் தோத்துட்டார். இந்த தடவை நம்ம தோத்துடுறோமோ, ஸ்டாலினுக்கு காரி துப்புறான் எல்லா பேரும், stalin ஆட்சியை நிச்சயம் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி அந்த அரசன் பதவி மாதிரி இருந்த எம்பியை விட்டுட்டு புருஷன் பதவியான எம்எல்ஏல போய் நின்று ஈரோடு கிழக்கில் இங்கே பார்த்தீங்கன்னா சட்டசபையில் போய் அப்படியே உட்காந்துருக்காரு, இருக்கிற இடம் தெரியாமல். சரி, அரசனை நம்பி புருஷனை கைவிட்டார்னா அது முதல்ல உங்களுக்கு தான் பொருந்தும். எம்பி ஆக வேண்டியவர் ஒரு சாதாரண எம்எல்ஏவாகி உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள் ஒரு 10-15 எம்எல்ஏக்களோட. அப்போ அரசனை நம்பி புருஷனை கைவிட்டதுன்னா அது உங்களுக்கு தான் தோணும் சொல்லணும். அதுக்கடுத்தது இவங்க ராஜினாமா பண்ணிட்டா ஒரு கவுன்சிலரில் கூட நிற்க முடியாதான். ஏன் ஈவிகே உனக்கு சவால் விடுறேன், திமுக கூட்டணி இல்லாமல் நீங்கள் ஒரு கவுன்சிலரில் நின்று ஜெயிச்சு காமிங்க. திமுக கூட்டணி இல்லைன்னா 2014 ஜெயலலிதா தனியாக நிற்கும்போது நீங்கள் தனியாக நின்று 3% ஓட்டு வாங்குச்சு காங்கிரஸ், வெக்கமாக இல்லை? நீங்கள்லாம் மற்றவங்களை பற்றிக்கிட்டு என்னமோ உங்களுக்கு செல்வாக்கு கொடி கட்டி பறக்கிற மாதிரி நாங்கள் நின்னா ஜெயிச்சிருவோம். அதனால் இவங்க தமிழிசை சவுந்தரராஜனாவது இப்போ பாஜகவில் தனியாக நின்று 3 லட்சம் ஓட்டுக்கு நெருக்கி வாங்கியிருக்காங்க. நீங்கள் திமுகவோட கூட்டணி இல்லாமல் தனியாக நின்று 50,000 ஓட்டு வாங்குங்க, உங்களுக்கு நானே மாலை போடுகிறேன்.